Hello hello hello, please excuse me. என்னடா அந்த ஊர்ல போறேன் பூரா வேகமா போறான், ஆனா எங்க போறான்னே தெரியலையே. ஐயோ இவனா? டேய் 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 காத்து,
ஏய் கருப்பு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நீங்க பண்ற வேலைக்கு இன்னும் எந்தெந்த ஊர்ல தெரிய போறேன்னு தெரியலடா.
ஏய், இந்த பக்கம் தான் போயிருப்பான்.
அடே நீயாச்சும் நம்ம ஊர்ல ஒரு பத்தாயிரத்துக்காக சின்ன பிட்ட போட்டு ஏமாத்தின. ஆனா இன்னொருத்தன் ஏண்ட இருக்க ரெண்டு லட்சத்தை ரெண்டு கோடி ஆக்குறேன்னு சமத்தா இங்க கூட்டி வந்து சமத்தி ஏமாத்திட்டு போயிட்டான்டா. அது என்னடா நம்ம ஊர்ல இருக்க பூரா என்னையே குறி வச்சு ஜோலியை முடிக்கிறீங்க. டேய் இங்க வா.
சரி, நான் கிளம்புறேன், எனக்கு அவசர வேலை இருக்குது.
எது எனக்கு அதை விட வேலை இருக்கு. மரியாதையா எனக்கு பதில் சொல்லிட்டு போனீங்க.
என்ன பதில் சொல்லணும்?
என்கிட்ட வாங்கின பத்தாயிரத்தை பைசல் பண்ணுமோ இல்ல?
யோ, என்னையா நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கிற?
ஏன் நிலைமை தெரியாம நீ பேசாத.
என்ன பத்தி தெரியுமில்ல உனக்கு?
ஏய், அதுக்கெல்லாம் இப்ப நான் பயப்படுற மாதிரி இல்ல. என்ன ஏமாத்துற குரூப்ல சிக்கின ஒரே ஆள் நீ தான். இப்ப நான் உன்னை விடுற மாதிரி இல்ல. மரியாதையா பத்தாயிரத்தை கொடு, இல்ல உன்னை இல்லன்னா வண்டியை கொடு.
என்னது வண்டியா?
ஆமா, என்ன என்ன இருக்கு?
வண்டிக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா உனக்கு?
ஐஸ் தானே இருக்கு, வேற என்ன இருக்கு?
ஐஸ் தான். ஐயோ கருப்பு, என்ன கருப்பு?
காசு கொடு, இல்ல வண்டியை கொடு.
சரி இந்தா வண்டியை வச்சுக்க, பத்திரம். உன் பணத்தை கொடுத்துட்டு நான் வண்டியை எடுத்துக்கிறேன்.
அது அது நிக்கிறேன் நிக்கிறேன்.
அப்படி ஓரமா வண்டியோட நில்லு. கருப்பு, ஐச வித்துறாத கருப்பு.
லேட் ஆகுனா வித்துருவேன். சீக்கிரம் ஓடு.
ஏ பாரு ஐயா.
அண்ணன் பாரு, ஓடியா ஓடியா.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். வரலைன்னா வந்த வழிக்கு வித்துற வேண்டியதான்.
சார், ஒரு கோடி ரூபாய் ட்ரக்ஸை கடத்திட்டு வந்த ஐஸ் வண்டி இதுதான் சார். வண்டி இவங்கிட்ட விட்டு அவன் ஓடிட்டான் சார். அவனை பிடிச்சா தான் எல்லா உண்மையும் தெரியும்
வேண்டாம் வேண்டாம், மத்த போலீஸ் வச்சு அவனை பிடிக்கலாம், இவனை வச்சு தான் மொத்த கும்பலையும் பிடிக்கணும்.
சார். நீங்க நீங்க தான் சார்.
ஃபாலோ பண்ணு.
Yes sir.
இந்தா வர்றேன்னு சொல்லிட்டு போனவே இன்னும் வரலையே. ரைட், பூரா சரக்கையும் வித்துட்டு கிளம்பிட வேண்டியதான்.
குத்துருமனா தெரியுமா? என்ன போலீஸை பார்த்து ஐ ஒய்யுங்க.
சார் இசுங்கிறதுக்குள்ள நீங்க டஸ்ன்னு வந்துட்டீங்க சார். அதுக்காண்டி நான் உங்களை கேள்வி பண்ண நடத்துமா? என்ன சார் நீங்க?
சரி, இந்த வண்டி ஓனர் யாரு?
வண்டி ஓனரு காத்தா வர பாபா நான் தான் சார்.
வண்டியை உங்ககிட்ட தந்துட்டு போனானே அவன் யாரு?
அவனை பார்த்துட்டீங்களா? அவன் லேபர் சார்.
சென்னை சிட்டில உனக்கு எத்தனை வண்டி ஓடுது?
எத்தனை வண்டி ஓடும்? அநேகமா இது ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
என்னடா டவுட்டு?
இல்லை சார், இது ஒன்று தான் ஓடுது. இன்னும் டெவலப் பண்ணி நிறைய வண்டி வாங்கலாம்னு இருக்கேன் சார்.
உன் பேர் என்ன?
என் பேரு கருப்புசாமி சார். சாட்டா கூப்பிட்டா கருப்பு சார்.
இன்னும் ஷாட்டா கூப்பிட்டா?
இன்னும் சாட்டா கூப்பிட்டா கா சார்.
இன்னும் ஷாட்டா கூப்பிட்டா?
இன்னும் சாட்டா கூப்பிட்டா ஒண்ணு மேல. ஏன் சார் பூரா பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிறீங்க சார்? இங்க பாருங்க, ஐஸ்கிரீம் வேணும்னா கேளுங்க, ஆளுக்கு கொண்டு வாங்கி அப்பிட்டு போங்க. அதுக்காண்டி தேவையில்லாம இதுக்கெல்லாம் போய் ரவுண்ட் பண்ணாங்க சார். அசிங்கமா இருக்கு.
அசிங்கமா இருக்கா? சரி, ஒரிஜினல் இருக்கா?
ஒரிஜினல் சரக்கா சார்? யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கறீங்க சார்?
வசமா மாட்டிட்டான். ஆமா சார்.
பரம்பரை பரம்பரை ஐஸ் விற்கிறவங்க பார்த்து என்ன கேள்வி கேட்கறீங்க? ஏன் ஐஸை சாப்பிட்டு பார்த்து பேசுங்க சார்.
ஏய், மாத்திரம் ப்ரொமோஷன் கன்ஃபார்ம்.
ஏதாவது இருந்தாலும் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க சார். சாப்பிட்டு என்னை தேடி விளையாட பேரை மாத்திக்கங்க சார். ஒரு வியாபாரியை பார்த்து அப்படின்னா பொசுக்குன்னு வார்த்தை விடாங்க சார். கஷ்டமா இருக்கா இல்லையா? பேசுறாரு. என்ன ஐஸை சாப்பிட்டோம்னா காலுக்கு எல்லாம் கதகளி ஆடுது. சார் சார் சார், என்ன எல்லா பொடிச்சு பொத்து பொத்துன்னு விழுந்துருச்சு.
ஏன் கருப்பு, ஏன் கருப்பு பின்னிட்டடா கருப்பு.
காத்து அட இறப்பா.
அட உன் ஐச பூரா சாப்பிட்டு விட்டு போலீஸ் பூரா மயங்கி விழுந்துருச்சுப்பா. என்ன பாரு கைஸ்ல
அதெல்லாம் சொன்னா நீ பயந்துருவ. முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு.
இடத்த காலி பண்ணவா?
இந்த கைய தொட, ஏ கருப்பு கைய வாயில வச்சிடாத, வண்டிய தள்ளு.
என்னடா பீதியை கிளப்புறீங்க? ஐயோ என்ன ஆச்சு? கொலகலை பண்ணிட்டனா?
தள்ளியா? ஐயோ கருப்பு, உண்மையிலேயே என் கருப்புச்சாமி நீதாயா. என்னை எப்படி காப்பாத்திருக்க தெரியுமா?
காப்பாத்திருக்கனா?
சொன்னா உனக்கு புரியாது, விட்டுரு.
சரி விட்டுறேன். என்கிட்ட வாங்கின பணத்தை வட்டி மூலமா குடும்பம்ல.
இரு இரு தாரேன். ஆனா இந்த வட்டி கூடுற வேலையை இன்னையோட விட்டுறணும்.
இனிமேல என்கிட்ட வருது அதான் பூராத்தி விட்டாச்சே.
அந்த தொழில் உனக்கு ஒத்து வராது.
ஓ அப்படியா?
ஏன்னா உனக்கு பிஞ்சு மூஞ்சி பஞ்சு பாடி.
என்னைய அன்னைக்கு பிஞ்சு முஞ்சுனா நீங்க எக்ஸ்ட்ரா ஒண்ணு போட்டு பீதியை கிளப்புற. அப்ப என்ன ஏமாளினே கன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
ஏமாளியா நீயா? எந்த மாதிரி தில்லான வேலைய பார்த்திருக்கிற கில்லியா நீ?
இல்லையா?
கருப்பு, உன் பேஸ் கட்டுக்கு எந்த வேலை செட் ஆகுதோ அந்த வேலையை செய்.
அதெல்லாம் நான் எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது?
அதெல்லாம் நீயே கண்டுபிடிச்சுக்கணும். இந்த பத்தாயிரம் கொடுத்ததுக்கு ஐம்பதனாயிரமா திருப்பி தரேன்.
ஐம்பதாயிரமா?
இத பாரியா, ஒரு குழந்தை உன்னை பார்த்து பொம்மைன்னு சொல்லுது.
பொம்மையா?
யோ, நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீசியா?
அப்படியா?
குழந்தை வாக்கு பழிக்கும். இத வச்சு பொம்மை வியாபாரம் பண்ணு. வரட்டுமா?
கட்டி பிடிக்கிற போல தோணுதியா? இரு இரு முட்டுது.
சிட்டில தான் பெரிய கடை. தம்பி ஓனர் நல்லா இருக்காரா? அப்பா, இந்த வாஷிங் மிஷின் ஐட்டம்லாம் எந்த ஃப்ளோர்ல இருக்கு? அஞ்சாவது ஃப்ளோர்லயா? வா, லிஃப்ட்ல போவா. ரோகிணி, இப்படி போல்டான நிலையிலையும் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வச்சிருக்காங்களே, ஓ வம்சத்துக்கே நான் தலை வணங்குறேம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, சாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த கடையில என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க?
கிஃப்டா? இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தாம்மா. அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ வேணுங்கிறத கை நீட்டு அவ்வளவு எள்ளி வேன்ல போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்பா. அப்புறம் இங்க நிக்கப்படாது, காலம் கெட்டு கிடக்கு, லிப்டுக்குள்ள போய் நில்லு. இந்த வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க.
இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஏம்மா நான் முன்னால அச்சோ, நம்ம போறதுக்குள்ள ஒரு லேடிஸ் முந்திருச்சே. நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல. போய் விட்டு தொட்டு நம்ம தனியா போவோம்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா? என்னடா இது? யாரு இந்த அம்மா தானா? வேற எதுவும் பிரம்மையா?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வரான் போல் இருக்கே.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மாடசாமி, இன்னும் நீ மடுமட்டையாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, புல் பச்சசே பண்ணிரு.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
நல்ல பிள்ளையா இருக்காளே, எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம். ஐயோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கதவு முடியும்.
யோ, எதுக்கு கதவு மூடுற?
கதவு மூடினா
ரோகிணி, ரோகிணி,
ஒரு மாதிரி ஆயிட்டேன் இன்னைக்கு.
யாரு? மாமாவா?
ஏம்மா, என்னாச்சு?
புள்ள குட்டி கஷ்டப்பட்டானையா?
என்னாச்சு? என்னாச்சு? டேய், டேய், ராணி, என் பொண்டாட்டி என்ன ராணி பண்ண?
பொண்டாட்டியா?
என்ன லிஃப்ட்டுக்குள்ளேயே வச்சு என் வாழ்க்கை நாசப்படுத்திட்டானே.
ரேப் பண்ணிட்டானா?
நானா அவன் பொண்டாட்டி டச் பண்ண? நான் உள்ள ஒரு பொம்பளை நிக்கிறான்னு மரியாதை கொடுத்து வெளியே தான் நின்னேன். அவளா தான் உள்ள வந்து கதவு மூடுங்க கதவு மூடுங்க கதவு மூடுங்கன்னா. ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் பொறுப்பான்? ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி தான்டா கோதால குதிச்சேன். பழிய ஏமல போடுறாங்க.
நானாடா கூப்பிட்டா? நானா கூப்பிட்டா?
நீ தாமா கூப்பிட்ட.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ,
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடு.
ஐயோ, டேய், டேப்ல ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ கேட்டு ரேப் பண்ணிட்டியா?
டேப் ரெக்கார்டு சவுண்டா?
ஐயோ, என்ன நாசப்படுத்திட்டியே.
ஐயோ, அவசரப்பட்டு பாஞ்சிட்டனே.
ஐயா, கடைக்காரங்களே எல்லாரும் வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து நியாயத்தை கேளுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயா, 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 என் புது பொண்டாட்டிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக உங்க கடைக்கு கூட்டு வந்தாங்க. உங்க கடையில இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ளேயே இவளை கண்டம் பண்ணிட்டாயா.
ஐயோ, கெடுத்து விட்டானா? ஒரு ஆம்பளை சொல்ல கிழவன் சவுண்டா வைக்க.
ஏ ஒழுங்கா போடுறா. பசங்க விளையாடிட்டு இருக்க குறுக்கால வர மாடே மாடே போடா போடா மூஞ்சா பாரு.
ஏ இறங்குனா நாஸ்தி ஆயிடுவ. பெரிய சச்சின் அவரு.
ஏ பாலா போடுறா. ஆ கேட்ச். அந்த ஆள்வால பந்து அடிச்சிட்டா மாட்டினா பொழந்துருவோம். வாங்கடா ஓடிடலாம்.
டேய், பந்த கொண்டு வந்து எதுக்குள்ள விடுற? என்ன விளையாட்டு? என்னடா விளையாட்டு? என்ன விளையாட்டு?
நான் பந்தடிக்கும் போது நீ என்னத்துக்கு கொட்டாய் விட்ட?
எதே?
பின்ன என்ன பட்ட பக்கத்துல வாய பால் பொழுதிட்டு வந்தீங்கன்னா பந்து உள்ள போவோம், வேற எங்க போவோம்?
டேய், என்ன என்ன ரொம்ப திமிரா பேசுற? யார் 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 பேசுற?
ஏ இதோட போயிட்டீங்கன்னா உனக்கு நல்லது, அப்பால உன் இஷ்டம்.
இல்லைன்னா என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்னடா என்ன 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 ஓசிட்டம்? மூக்க பிச்சு விடுவேன் ராஸ்கல். முளைச்சி இலை விடல பேச்சு.
என்னண்டே வா.
பாப்பா பாப்பா பாப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு, கொடை எடுத்துக்கன்னு சொன்ன எடுத்தியா?
ம் இதோ வரேன்.
என்னம்மா ஏன் கத்துறீங்க?
உன்ன கோமாளி கோமாளி கஸ்மாலம்.
ஏன் ஏன் அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க?
உனக்கு என்ன திமிரு இருந்தா அட்டி டைம்ல ரெண்டு பேர் பின்னாடி தட்டுவ.
நான் தட்டனா? என்ன உங்களுக்கு வேற ஆள் கிடைக்கலையா?
ஏய், போட்டேன்னா மூஞ்சி முகல எகிரிடும்.
ஏய் இந்தாம்மா.
ஜாக்கிரதை,
சோமரு.
அம்மா,
அலையறானுங்க.
நான் எப்ப தட்டினேன் இவளுகள? டேய், இது உன் வேலை தானா?
ஆமா, எப்படி நம்ம ஸ்பாட் பனிஷ்மெண்ட்?
ஸ்பாட் பனிஷ்மெண்டா?
டேய் இப்போ அடங்கு, இதுக்கு அப்புறமும் கைய நீட்டின
என்னடா என்ன செய்வ? டேய், என்ன செய்வ? என்ன செய்வ? பாரு ஒத்த குத்த.
ஐயே தோட, இது மாதிரி ஐட்டம் நிறைய இருக்கு, தாங்க மாட்டேன்.
டேய், என்னடா அப்பத இருந்து மிரட்டிக்கிட்டு இருக்க? என்னடா செய்வ? என்ன செய்வ? அம்மா, கேட்ச் பண்ணியாச்சு.
இந்த கல்ல கேட்ச் பண்ணு. இப்ப பாரு, பாத்துக்கினியா?
என்னடா என்ன என்ன பண்ண போற? டேய்,
ஏய், யாரா கண்ணாடியை உடைச்சது?
சார்.
எது சார்?
டிஎஸ்பி வீட்லயே கல் எடுத்து அடிக்கிறியா?
சார் சத்தியமா இல்ல சார்.
ஓ கான்ஸ்டபிள், அவனை என்கவுண்டர் பண்ணியா?
ஏய் உன்னதான்
எது என்கவுண்டரா? உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன்டா. இருடா இருடா.
டேட் ஹவுஸ் போடா, சுற்ற போறாங்க.
உன்னை டேய் ஐயா ஐயா சத்தியமா இல்லைங்க ஐயா.
போடா டேய், போ போ.
ஐயோ, எரியாத கல்லுக்கு என்கவுண்டரா? பயமுள்ள இந்த வயசுல எவ்வளவு பயிற்சி எடுத்து அனுப்பி விடுதியா? நான் என்ன பண்ணுவேன்?
ஆ, ஆட்டையை போட்டு வேண்டியதான் இன்னைக்கு. இது இந்த பொம்மை ரொம்ப நல்லா இருக்கே, இது போகும்போது தூக்கிட்டு போயிடுவோம். ஐயோ.
நீதானா ஊர் விட்டு ஊர் வந்து இன்னும் திருந்தலையா? திருந்தல நீ? அவங்களோட சேர்ந்து கொள்ளையடிச்சது பத்தாதா? ஓடுறா ஓடுறா. ஐயோ பயல, பொம்மையோட பொம்மையா உட்காந்து ஒரு வித்தியாசமா வியாபாரம் பண்ணலாம் பார்த்தா அந்த கேப்பில பூரானையா. ச்சே, எவ்வளவு விழிப்புணர்வா இருக்க வேண்டியதா இருக்கு. பேசாம எல்லாத்தையும் கூவி கூவி வித்துற வேண்டியதா. சே சே சே, நல்ல வேலை இந்த கார் ரெண்டு இங்க நிக்கிறது நம்ம பொம்மை விற்கிறதுக்கு தோதா போச்சு. இந்த கார்காரங்க போய் மணிக்கணக்கா ஷாப்பிங் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள இந்த பொம்மையை பூரா கார்ல கவச்சியா வச்சு காசாக்கிட்டு ஓடிட வேண்டியதான். வாங்க சார் வாங்க சார், யானை பொம்மை, பூனை பொம்மை, நாய் பொம்மை, பேய் பொம்மை, மான் பொம்மை, மீன் பொம்மை, எலி பொம்மை, புலி பொம்மை, மத்த எல்லா பொம்மையும் இங்க மொத்தமா வாங்கலாம் சார். வாங்க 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 சார், வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்குங்கோ, வகை வகையா பொம்மைங்கோ, குறைச்ச விலைக்கு தாரங்கோ, நினைச்ச பொம்மை வாங்குங்கோ, சிட்டு போல பிள்ளைங்கோ சிரிச்சு விளையாட வாங்குங்கோ, முட்டி மோதி கொள்ளாம முன்னே வந்து வாங்குங்கோ, வாங்குங்கோ வாங்குங்கோ வாங்குங்கோ, கூட்டமாக வாருங்கோ, குழந்தைகளோட வாருங்கோ, வாங்கோ வாங்கோ வாங்கோ, வாங்கயா வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க. ஆஹா, என் பிசினஸ் பிக்கப் ஆயிருச்சியா, பிக்கப் ஆயிருச்சியா. டேய் டேய் இரியா, ஏய் ஏய் என்ன பொம்மையோட போயிட்டு இருக்க? டேய் அட இந்திரா, டேய் என்ன இவன வண்டி எடுக்கிறா? ஏய் இரியா இரியா, ஏய் பொம்மையை கொடுத்துட்டு போங்கடா. அடே அட பாவிகளா, டேய் அட நில்லுங்கடா, அடே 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 அடே, ஐயோ அவன் கொடுத்த ஐம்பதாயிரம் போயிரும் போல் இருக்கு. அடே அடே அடே, உங்களை கையெடுத்து கும்பிடுறா, அந்த பொம்மையை கொடுத்துருக்கா. அடே நான் பொழைக்கிறேன்டா. அடே அட சண்டாளைகளா, எந்த தொழில் பண்ணாலும் இடைஞ்சல் பண்றதுக்குன்னே ஒரு குரூப் அலைகிறாங்களே. அடே நில்லுடா, அடே நில்லுடா, அடே ஐயோ ஆளுக்கு ஒரு திசையில போறாங்களே. நான் இவனை பிடிப்பனா அவனை பிடிப்பனா? அடே.